ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ரமலான் காலத்தில் வந்து சில செயல்களை வந்து செய்யக்கூடாது. பொது வழியில் நின்று சாப்பிடக்கூடாது. அதே போல் பிச்சை எடுக்கிறதுக்கு குவைத் கவர்மெண்ட் வந்து தடை விதிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடுவவங்களை கம்ப்ளைண்ட் பண்ணுறதற்கு ஒரு நம்பரும் கொடுக்கப்பட்டிருக்கு. பொது மன்னிப்பு சம்மந்தமான நிறைய முக்கியமான செய்திகள், நீங்கள் எங்கே போகணும், உங்களுக்கு டிக்கெட் யார் தருவா, இந்த மாதிரி நிறையா செய்திகள் வந்து இந்த ச இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. முதல் செய்தி, குவைத்தில் ரமலான் மாதத்தில் ஒரு சில தகவல்கள் வந்து கட்டாயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். என்ன அப்படின்னா, பொது வழியில் நின்றுக்கிட்டு தண்ணி குடிக்கிறது, கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, அல்லது உணவுகளை வந்து சாப்பிட்றது, சிகரெட் அடிக்கிறது, இந்த மாதிரியான செயல்பாடுகளில் வந்து யாரும் ஈடுபடாதீங்க. ஏன் அப்படின்னா குவைத் வந்து இதற்கு இந்த டைமிங்கில் வந்து தடை செஞ்சுருக்காங்க. அதே போல் பப்ளிக்காக பிச்சை எடுக்கக்கூடிய நபர்கள் அவர்களை வந்து நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இந்த ரமலானை பயன்படுத்தி நிறையா இரக்கம் வந்து நிறையா துட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் இந்த செயலில் வந்து ஈடுபடுறாங்க. அவர்கள்லாம் வந்து உண்மையிலேயே அந்த துட்டுக்கு வந்து தகுதியானவர்கள் கிடையாது. அந்த மாதிரியான நபர்களை கால் பண்ணி சொல்லலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதற்கான நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. பிச்சை எடுக்கக்கூடியது குவைத்தில் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அடுத்து பொது மன்னிப்பு சம்பந்தமான முக்கியமான ஒரு சில செய்திகள் என்ன அப்படின்னா, குவைத்தில் பொது மன்னிப்பு அறிவிச்சிட்டாங்க. இன்னையிலேருந்து அமலுக்கு வந்துருச்சு. முதல் நாள்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் அதிகமான நபர்கள் ஃபைனை கட்டி அவர்களுடைய விசா ஸ்டேட்டஸை வந்து சரி செஞ்சிருக்கிறதா குவைத்தினுடைய மினிஸ்ட்ரி வந்து சொல்லியிருக்காங்க. ஹவல்லி கவர்னரேட்டில் இருக்கக்கூடிய ரெசிடென்சி அஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் இந்த இது நடந்திருக்கு அப்படின்ட்டு வந்து தகவல் வெளியாயிருக்கு. அதே நேரத்தில் இன்னுமே முழுமையான அறிவிப்புகள் வந்து வெளியாகலை. நாம் எங்கே போகணும், யாரை வந்து பார்க்கணும், இந்த மாதிரியான தகவல்கள் வெளியாகலை. இந்தியன் எம்பசி மற்றும் இலங்கை எம்பசிலாம் வந்து இன்னும் ஒரு சில நாட்களில் முழுமையான வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வந்து வெளியிடுவோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியர்கள், இலங்கையர்கள் போன்ற வளைகுடா நாடுகளில் நம்முடைய நாட்டை சார்ந்தவங்க இருக்கிறீங்க, விசா இல்லாமல் ரொம்ப நாளாக இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்னும் ஒரு சில தினங்களில் உங்களுக்கான எல்லா வழிகாட்டுதல்களையும் நம்முடைய சேனல்லையும் வந்து போடுவோம். அதே போல் நீங்கள் யாரையும் நம்பி காசை எதையுமே வந்து கொடுக்க வேணாம். இப்போ நீங்கள் வந்து ரெசிடென்சி ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நாம் எப்படி தனியாக போகிறது, ஏதாவது உதவி பண்ணுறவங்க கிடைச்சாங்க அப்படின்னா நம்ம குறுக்கு வழியில் தான் எப்போவுமே சிந்திப்போம். அந்த மாதிரி குறுக்கு வழியில் சிந்திக்க தேவையில்லை. ஏன்னா இது பொது மன்னிப்பு காலம். நீங்கள் நேரடியாக போயிட்டு போலீஸில் சரணடைந்தால் கூட நீங்கள் நேரடியாக ஊருக்கு போகிறதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தை பயன்படுத்தி, பொது மன்னிப்பு காலத்தை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கக்கூடிய கூட்டமும் கிளம்பியிருக்கு. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. குவைத்தினுடைய இந்திய தூதரகம் வழிகாட்டுதல் நெறிமுறைகளை வெளியிட்டாங்க அப்படின்னா கட்டாயம் நம்முடைய சேனலில் உடனடியாக அது பகிரப்படும். அதே போல் இந்தியன் எம்பசியில் போயிட்டு நீங்கள் எதுவாக இருந்தாலும் கேட்டுக்கொள்ள முடியும். அங்கேயும் ஹெல்ப் டெஸ்க் வந்து வச்சுருக்கிறாங்க. இந்த பொது மன்னிப்பு காலத்தில் நீங்கள் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு முழுமையான வழிகாட்டுதல்களை அவங்க கொடுப்பாங்க. அதே போல் ரெசிடென்சி வயலேட்டர்ஸ், அதாவது விசா இல்லாமல் இருக்கிறவங்க, இல்லை ரொம்ப நாளாக குவைத்தில் விசாவை ரினியூவல் பண்ணாமலே இருக்கிறவங்க, இந்த மாதிரியான நபர்கள் வந்து பிடிபட்டு போகிறதுல பிரச்சனையே கிடையாது. அதே நேரத்தில் மொபைலில் வந்து வாங்கிட்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கிட்டு கட்டாமல் இருக்கிறது, அல்லது நீங்கள் ஏதாவது தவறு செய்து உங்கள் மேலே வழக்கு இருக்குது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் இந்திய தூதரகத்தையோ அல்லது இலங்கை தூதரகத்தையோ நாட வேண்டி இருக்கும். அப்படி நீங்கள் நாடி போனீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு சேஃப்டியான முறையில் நீங்கள் ஊருக்கு போக முடியும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள், உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் யாராவது விசா இல்லாமல் குவைத்தில் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கட்டாயம் விரைவிலேயே உங்களுக்கான அந்த ஊருக்கு போவதற்கான ஏற்பாடுகள் வந்து செய்யப்படும். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. கட்டாயம் எல்லா நண்பர்களுக்குமே இந்த